எனக்கு சிஸ்டர் பிறந்திருக்காங்க. அதனால தான் ஒரு 10 டேஸாக லாங் வீடியோ போட முடியல. இப்போ என் சிஸ்டரை பற்றி, இது சிஸ்டருக்கு என்னென்னலாம் வாங்கணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அந்த இதில் பார்க்கலாம்.
என்னோடய சிஸ்டருக்காக வாங்கினாங்க. ட்ராவல் பண்ணுறப்ப என்னோடய சிஸ்டரை வச்சு கூப்பிட்டு போகிறதுக்காக. அப்புறம் இங்கே ஹெட்டுக்கிட்ட ஒரு ஜிப் இருக்குது. இதை அப்படியே வச்சு பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிட்டு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஜிப்பை க்ளோஸர் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சுக்கலாம் பேபியை. அப்புறமேலு இந்த ரெண்டு ஜிப்பையும் போட்டதுக்கப்புறமா இந்த ஹெட்டு வைக்கிற இடத்துல இருக்க ஜிப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் தூக்கிட்டு போகலாம். அப்புறம் இது வந்துட்டு என்னோடய சிஸ்டரை நைட்டு படுக்க வைக்கிற பெட்டு. பார்த்திங்கன்னா ஒரு பில்லோ கொடுத்துருக்காங்க, சாஃப்டாக இருக்குது. அப்புறம் இங்கேயும் சாஃப்டாக இருக்குது. இந்த ஜிப்பை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்லோவாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் இந்த பெட் எப்படி இருக்குன்னு. இருங்க, இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா பெட்டு இப்படி தான் இருக்குது. நைட்லேருந்து மஸ்கிட்டோ வராது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா எங்கள் சந்தோஷ் சித்தப்பா வாங்கிட்டு வந்தாங்க. அது பார்த்திங்கன்னா வீடியோ காமிக்கிறதுக்காக நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பட்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு பேக்கெட். அப்புறம் கண்மை ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு லிட்டில் சோப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேபி பவுட்ரு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்லாமே பிங்க் கலரில் ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறமேல இங்கே வளையல் கொடுத்துருக்காங்க, அதுவும் பிளாக் கலரில் பேபிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் ஒரு சட்டை இருக்குது. அதே இதில் அதே கலரில் இங்கே பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் ஒரு ட்ரௌசர் இருக்குது. பிங்க் கலரில் ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிறதுக்குள்ளே பேபியோட ஹெட்டை வச்சுட்டு அப்படியே இங்கே நம்ம மடித்து வச்சுக்கலாம். அடுத்து இது வந்து எங்கள் மாமா வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் மாமா அத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த இதுவும் எங்கள் மாமா அத்தை வாங்கிட்டு வந்தாங்க.
அடுத்து வருது இது எங்கள் தனலட்சுமி ஆச்சி வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இங்கே ஒரு ஷர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து எங்கள் சொர்ணம்பாச்சி வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்க, இந்த கலரில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எங்கள் ஐஸ் அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இதுவும் இந்த பர்பிள் கலரு ஷர்ட்டும் இது எங்கள் ஐஸ் அத்தை தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே எங்கள் ஐஸ் அத்தை தான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த ரெட் ஷர்ட்டும் அப்புறம் இப்போ காமிக்கிற டைம் ஆகும், அதனால் நான் இப்போ மொத்தமாக காமிச்சிட்றேன் பாருங்கள். அப்புறமேலு இது எங்கள் சரவண மாமா வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து எங்கள் இது கணேஷ் சித்தப்பா சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் கணேஷ் சித்தப்பா வாங்கிட்டு வந்தாங்க. இந்த காலர் அப்படின்னா பாருங்க. அப்புறம் இது எங்கள் ஐஸ் அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பாவாடை சட்டையும் எங்கள் ஐஸ் அத்தை தான் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க திருப்பூரில் இருக்காங்க. அப்புறம் இதுதான் லாஸ்ட்டு துணி. இதை பார்த்திங்கன்னா இதுவும் எங்கள் ஐஸ் அத்தை தான் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பேபி பவுடர் கொடுத்து வாங்கியிருக்கோம். அப்புறம் பேபி லோஷன் ஒன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் இது மசாஜ் ஆயில் ஒன்று. பேபி ஷாம்பு ஒன்று. இது பார்த்திங்கன்னா பவுடர் கொட்டி வைக்கிறதுக்காக ஒரு டப்பா.
இது பார்த்திங்கன்னா அந்த பொட்டு குளிச்சதுக்கப்புறம் வைக்கிறதுக்கு. அப்புறம் இது பால் சாம்பிராணி, என்னோடய சிஸ்டர் தலைக்கு குளிச்சுட்டு வந்தோடனே போடுவோம். இது பேபி நெயில் கட்டர். இந்த இப்படி தான் இது பார்த்திங்கன்னா கட் பண்ணணும். இது இப்படி தான் கட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா பேபி செட். இதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குன்னு இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். பால் பாசி இருக்குது, அப்புறம் வளையல் இருக்குது, அப்புறம் அருணா கயிறுலாம் இருக்குது. மைப்பொட்டு ஒரு டப்பாவில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எங்கள் அம்மா ஒரு பிளாஸ்டிக் கூடையில் தனியாக பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டருக்காக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இது கவர்மெண்ட்லேருந்து இது என்னோடய சிஸ்டருக்காக கொடுத்தாங்க. இப்போ இந்த பாக்ஸில் வந்து என்னோடய சிஸ்டரோட கிளாத்ஸ்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் இதுவும் என் சிஸ்டருக்காக கொடுத்தாங்க. 5 மந்த்ஸில் கொடுத்தாங்க. இது ப்ளூ கலரில் ஒன்று, அப்புறம் ஒரு பிங்க் கலரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா கிளாத்ஸ் வச்சுருக்கோம். அவ்வளோதான், இந்த வீடியோவோட எண்ட் வந்துருச்சு.